யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராது வசனம் இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறார் இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது உலகத்தை நியாயம் தீர்த்தார் உலகத்தை ஓக்கணிக்குள்ளாக தீர்க்கும்படி மனுஷகுமாரன் அனுப்பாமல் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று யோவான் மூணில் பாருங்க யோவான் மூணில் பதினை உலகத்தை ஓக்கணிக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் தீர்க்கும்படி உலகத்தை தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் சொல்லப்பட்டது இங்க பன்னெண்டாம் அதிகாரத்துல இயேசு சொல்றாரு இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்திற்கு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறார். உலகத்தில் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படணுன்னு பாபமும் மரணமும் என்னை விட்டு புறம்பாக தள்ளப்படணும் என் வாழ்க்கையில் பாவமும் மரணம் தள்ளப்படாமல் நல்லா சிரமமாக இருந்துச்சுனாக்கா பரலோகத்தின் அதிபதி தள்ளப்படுவார் இந்த போதாளத்தின் அதிபதி என் வாழ்க்கையில் தள்ளப்பட்டு போனோம்னா பர்லோகத்தின் அதிபதி இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொண்ட அந்த இயேசுவை பிதாகுமார் பசுதாவிக்கு செலுத்தணும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு நான் செலுத்தும் பொழுது உலகத்தை ஆக்கணிக்குள்ளாகத் தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்புகிறார் யோகான் மூணு பையன அப்போது உலகத்தை ஆக்கனைக்குள்ளாக தீர்க்கல உலகத்தில் தான் ஏன் நான் இருக்கேன் சோழவரம் கிராமத்தில் எண்ணெய் ஆக்கணிக்குள்ளாக தெற்கு அதபடிக்கு உலகத்தில் இந்திய தேசத்தில் தமிழ்நாட்டில் சோழவரம் கிராமத்தில் இருக்கிற எண்ணெய் ரட்சிக்கும்படிக்கு தன் ஜீவனையே எனக்கு குத்துடுறாரு ஆமாம் நல்ல மேய்ப்பன் உலகத்தில் இந்திய தேசத்தில் தமிழ்நாட்டில் நார்த்தார்காட்டில் சோழோரம் கிராமத்தில் இருக்க எனக்காக தன் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு என் பேர் சொல்லி குமார் பசுத்தா வைக்கும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்து இந்த உலகத்தின் அதிபதியை என்னை விட்டு புறம்பா தள்ளுறாராம் அதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கம் யோகான் பன்னிரண்டு முப்பத்தி இந்த நியாய திருப்பு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறான் ரெண்டாயிரம் பிசுவாச புறம்பே தள்ளுறாரு அவனுக்கு நியாய தீர்ப்பு என்னன்னா அவன் பாவங்களெல்லாம் மன்னிச்சு அவன் அக்கிரமலாம் மன்னிச்சு ஏசு ரத்தத்தால் அவனை கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டாயிரம் பிசுவாச புறம்பே தள்ளப்பட்டு பசு தாய் வந்து சொஸ்த புத்தி அடைஞ்சி வஸ்திரம் தரித்து ஏசின் பாதத்தில் அமைந்து தெக்க பொருளில் போய் அவனை ஊழிய ஆக்கி இதுதான் ஏசு பண்ணுற ஊழியான் நல்ல மெய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்குறான் நான் ஏசு கிறிஸ்தான் ஜீவனையே கொடுக்குறார் பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் காலத்துலேருந்து ரெண்டாம் வரை வரைக்கும் உடி தேதியிலே கொடுக்குறார் தேவி நீதிட்டு உயிர் தேர்தல் கொடுக்குறார் உன் பிள்ளைக்குள்ளே இருக்கிற உன் மனைவிக்குள்ளே இருக்கிற உன் குடும்பத்தில் இருக்கிற பிசோசுக்கு நியாய தீர்ப்பு வேணும்னா சீவ விருச்சத்துக்கு அணிய பூச்சிக்கணும் நன்மத்தையும் அறியத்தக்க கனிய பூச்சிக்கு நல்ல நியாய தீர்ப்பு ஷாகவே ஷாவை அது பிசாசு கொண்டு வந்த நியாயத்திற்கு ஏசு கொண்டு கொண்டு வந்த நியாயத்திற்கு மனுஷகுமாரன் மனுஷனை ரட்சிக்கிறதுக்கே வந்தாராம் அப்போ ரச்சிக்கணும்னாக்கா ஜீவனையும் ஜீவ ஜீவ அவனுக்காக அதை கொடுக்குறாருங்க அந்த ஜீவ ஜீவசரத்தில் தேவி நீதிட்டு பரலோக ராஜ்யமே இருக்குது அந்த நன்மத்தையும் பாதாள ராஜ்யமே இருக்குது அதில் பாப சாபம் மரணம் தரித்திர அதை போய் வாங்கி அதை போய் பிதாகுமார் ஆதாம் வந்து முழு கொடுத்து நியாயத்திற்கு போட்டு சாபத்தில் பாவத்தில் மாதிரி பாதத்துக்கு போகிற நீ உன்னை ஏசு ஜீவனையே கொடுத்து ஜீவ சர ஜீவரத்தை ஏசு சாம்பட வாக்கத்தை தான் கொடுத்து உனக்குள்ள இருக்கிற பிசாசு நியாயத்திற்கு புஷ பிசாசு புறம்பே தள்ளி பசு தாவி அனுப்பி உன்னை பாதுகாத்து உனக்கு நித்தி ஜீவனை கொடுத்து பல்லோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறாராம் சின்னாருமே கொடுக்குறப்ப யோகான் பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் இப்பொழுதே இந்த உலகத்தின் உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது எப்பொழுதே ஜீவனையும் பரிபம் கொடுக்கும்போதே மத்திய மாற்று தீவிரவாத காரன் லேகன் பிசா பெரும்பாடு உள்ள தீ கோடம் ஜெவனம் போடுவேன் ஜீவகாது ஜீவகண்ணு ஜீவகஜி ஜீவ ஆற்று ஜீவலங்ஸு ஜீவகிட்னி அதே தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போதே நியாய தீர்ப்பு பிசாசு நல்ல மேற்பம் ஜனங்களுக்காக ஜூய ஜீவ சரஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு அப்போது இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகுது உங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு எங்கள் அப்பா ராமு எங்கள் அம்மா ராணி எங்கள் அப்பா நான் வெங்கட் துளீசராம் எங்கள் அக்கா சரஸ்வதி என் தம்பி வெங்கட் என் தங்கச்சி லட்சுமி இப்படி நாலு பேர் எங்கள் அப்பா அம்மா மொத்தம் ஆறு பேர் எங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு ஏசு என்னன்னா எங்கள் குடும்பத்தை ஆதாம் மூலமாக இந்த நன்மத்தையும் மரியத்தக்க கணிக்கு பிடிச்சிட்டு விஷாசி நியாயம் தீர்த்து பாவத்தில் சாபத்தில் மறந்து பாதாளத்தை வச்சுட்டான் இப்போ இயேசு கண்ணி மரியாதை வயத்தில் வந்து எங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு கொடுக்குறாரு ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்த நாங்களை தேவி நிதியின் சம்பளம் உயிர் தேர்வில் கொடுக்குறாரு எங்கள் பேர் சொல்லி எங்கள் அப்பா பேர் சொல்லி எங்கள் அம்மா பேர் சொல்லி என் பேர் சொல்லி எங்கள் தங்கச்சி பேர் என் அக்கா பேர் சொல்லி இப்போ நான் எங்கள் குடும்பமாக அந்த இயேசுக்கு சிச்சிவ் ரத்தத்தை எடுத்து அதை பிதாகுமார் வரைக்கும் ஆதாம்லேருந்து முழு உலர்த்து கொடுத்தா எப்பொழுதே ராமேச குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு வந்தது இந்த உலகத்து இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி ராமேச குடும்பத்தின் அதிபதி பிசாசு பாவ சாப தரு புறம்பே தள்ளப்படுறான் இப்போ கிறிஸ்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் ஜீவ வச்சது கனியில் ஆதாமுக்குள் பிறந்த நாங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்துட்டோம் இப்போ பேச்சு மூச்சு எல்லாம் கிறிஸ்து தான் ஜீவ கனி தான் அதுக்கு முன்ன பேச்சு மூச்சு எல்லாம் நன்மை தேமை கனி ஏவாள் நன்மார்க்கும் துன்மார் சுய நீதி அநீதி தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு நியாயத்து இருக்கு திருடுறது கொள்றது ஐகதமாகவே இருக்கு என் குடும்பம் இப்போ ஏசு சுயற்று குடும்பமாக ஞான சாணியத்துக்கு பிறகு பாவத்தின் சம்பளம் மரணம் நீங்க தேவி நீதியின் சம்பளம் உயிர் தேர்தல் அப்போது பிசாசு புறம்பே தள்ள உலகத்தின் அதிபதி பிசாசு புறம்பே தள்ள போறான் பிசாசுனா பிசாசு போனால் அவன் சரக்கெல்லாம் போகணும் சாபம் பாவம் மனம் தரித்திரம் பாதான் எல்லாமே போயிடுது இப்போது பரலோகத்தின் ஆசீர்வாதம் தான் எங்கள் குடும்பத்தில் நாயப்படி இருக்கணும் இப்போ நியாயப்படி எங்கள் அப்பா அம்மா நான் தம்பி தங்கச்சி அக்கா குடும்பமாக ஜீவ மார்க்கத்தில் தான் இருக்கணும் நண்பத்தேம மார்க்கத்துலேருந்து வெளியிலே ஆயிட்டோம் நல்ல மேய்ப்பன் ராமேஸ்வரி குடும்பத்துக்காக ஜீவ சர்வஜீவம் அந்த ஜீவல தேவி நீ பரலோகமே பரலோகமேக்குது அது எங்கள் அப்பா பேர் சொல்லி பிதா பிதாகுமார் ஆதம் வந்து முழு கொடுத்து கொடுத்தா யோகான் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு நிறைவேறது இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான் தள்ளப்படுவான் ஜீவ விச்சத்துக்கு நீ வந்து ஜீவனில் தேவி நீதித்து உயிர் நன்மத்தை நன்மத்தையும் மரியாதை பாவன் தூ மரணத்தை தேவன் தனக்கு கொடுத்தா அது நெகட்டிவ் நியாய தீர்ப்பு அது பரலோகத்தின் அதிபதி ஆசிவாதம் ஐஸ்வந்து சமாதம் பரலோகத்தை புறம்பே தள்ளிவிடுவான் பிசாசு அது பாதுவான் ஆதாம் கதா ஏவால் பண்ணா நண்பத்தே மாதிரியே தகுக்க நீ புஷித்தா அது தேவன் தனக்கு உலகத்துக்கு பரலோகம் ஆசிர்வாதம் இப்போ ஏதேன் தோட்டம் எல்லாம் புறம்பே தள்ளிட்டா இப்போ ஏசு ஜீவ விச்சத்துக்கு நீ கொடுத்து அதை தேவி நீதி ஏன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் பாவத்தின் அவங்கள மரணத்தை அழித்து தைச்சு கிறிஸ்துக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்துட்டார் கையை தட்டு அதனால் என் செய்தி கேட்குற நீ பாகியவான் கோடி ரூபாய் காணிக்கணும்

பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளுறீங்க ஆசுவாச சுகம் பேலன்ஸ் ஜீவன் எல்லாத்தையுமே புறம்பே தள்ளிடுறீங்க எல்லேற்று ஐஸ்வர்யங்கிறது கஷ்டக்குள்ள நன்மத்தையே மாதிரி எல்லேற்ற தரித்திரம் அதை போய் தேவனுக்கு தனக்குழு கொடுத்து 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 தேவனுடைய ஐஸ்வர்யம் புறம்பே தள்ளிட்டீங்க இப்போ ஏசு ஜீவ ஐஸ்வர்யத்தை கொடுக்குற சிலுவையில் அதை தேவனுக்கு எல்லையற்ற ஆழம் கண்டுபிடிங்க எல்லையேற்ற ஐஸ்வர்யத்தை பிதா ஆதாம் வந்து முழு வளர்த்து கொடுத்தா போதாளித்தின் தரித்திரம் புறம்பே அவர் தழுவால் சுகமாயி ஜீவாற்று ஜீவ லஞ்சம் ஜீவ உலகம் தேவி நீதிதல் ஜீவாவி ஜீவாத்மா ஜீவசரம் ஜீவ உலகம் ஜீவான எல்லாம் பூமி ஜீவசம் பிசுவாசி எல்லாம் நன்மத்தையும் மரியாதைக்கு பூமியை சபிக்க முள்ளும் குறுக்கும் வளைப்பிக்கான் அது பிசுவாசின் நியாயத்திற்பு பரலோகத்தின் அதிபதி பரலோகத்தின் ஆசுவா புறம்பே தள்ளிவிடும் வாழ்க்கையில் இப்போ கிறிஸ்து அந்த கிறிஸ்து ஆணைய வழியும் சத்தியமா ஜீவனமாக இருக்கிறேன் என்றார் அப்போது ஆதாமுக்குள் பிறந்தவர் கிறிசுக்குள் மறுபடியும் பிறக்கணும் அந்த கிறிசு நன்மை தீமை அறியத்தக்கவர்கள் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக ஜோயவாக இருக்க ஜீவ சர ஜீவ ரத்தம் ஜீவாற்று ஜீவலஞ்சு லட்சக்கணக்கில் தேவன் தனக்கு ஆதாம் ஜீவ உலகம் ஜீவ சரீரம் ஜீவாற்று ஜீவலஞ்சு ஜீவ ஜீவ மனது மைண்டெல்லாம் கிறுக்கு மைண்டாக இருக்கணும் சுயநீதி அநீதி கண்டிலிச்சம் ஜீவன் நன்மை தீமை அறியத்தக்க நன்மார்க்கும் துன்மார்க்கும் அதை போய் தேவன் தனக்குழுத்து கொடுக்காதே பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ள ஆசிர்வாதம்லாம் புறம்பே போயிடும் நண்பத்தையே மரியாதக்க கனி பிடிச்சுக்கினால ஷாகவே ஷாகுக்கு பிசாசம் ஆளுகை செய்வான் பாதாள ராஜ்யம் இப்போ ஏசு நானே வடிவம் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன் அந்த ஜீவனில் தேவி நீதி தூவித்த பரலோக ராஜ்யங்குது உன் மனைவி ஆதவங்குள்ள பிறந்தவா நீ ஆதாம்க்குள்ளே பிறந்தவங்களுக்கு நண்பத்தையே மரியாதை நியாயத்திற்கு பாபத்தின் சம்பளம் மரணம் தலைமையில் எழுதப்பட்டுக்குது அதே தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுக்குறாலும் பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளிட்டார் ஆசிவாத ஐஸ்வர்யம் பரலோகராக புறம்பே இப்போ ஏசு வராது நல்ல மீப்பன் தாமஸ் தொலைசன் ஜீவ சுவர ஜீவரா அவன் மனைவிக்காக அவன் பிள்ளைகள குடும்பத்துக்கு பட்டனுக்கு தேவி நீதிட்டு உயிர்த்தல் கொடுத்து தேவன் தனக்கு ஆதானும் பிசாசும் தள்ளியை இப்போ பிசாச புறம்பே தள்ளி பசு தாய் வந்து தேவதூர்களெலாம் வந்து என்னை விடுதியில் ஆக்குறாங்க பாதாள ராஜ்யத்துலேருந்து அப்போது இப்பொழுதே இந்த உலகத்துக்கு தீர்ப்பு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறார் நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட வேண்டும் உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார் நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எங்க சிலுவையில் உயர்த்தினாங்க சிலுவியில் உயர்த்தி பிதாவி இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சொரஜீவிரத்த இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் உலகன்னா துன்மார்க்கம் நியாயத்திருக்கலை சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு அங்கே ரோமர்கள் யோதர்கள் இருக்கிறாங்க கொல்குதா மணியில் ஆதான் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தான் தேவன் தனக்கு அவதான் முழு பிசாசலி நசிக்கி பிசாச நியாயத்திருத்து போதாளராஜ பாவத்தை சாது பசுத தேவத பரலோக அந்த பூமியில் கட்ட வச்சுட்டு போயிட்டு திருச்சபையை சாபிச்சுட்டு போய்கிறார் அப்போது நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன் என்றார் கல்வாரி செல்விய மாதிரி குட் ஃப்ரைடே முடிஞ்சுச்சு ஈஸ்டர் பண்டக முஞ்சிச்சு அப்போது உலகத்தை எல்லோரும் இழுத்துக்கொள்கிறார் எப்படி ஜீவசார ஜீவ இயேசு சாமுடைய வாக்கு பிதா குமார் பசு தாய் கொடுத்து ஆதாம் முழு உலகத்தை கொடுத்து பிசாசின் தலையை உலகத்தின் அதிபதியை நியாயம் தீர்த்து பாவங்களை சாபங்களை அக்கறங்களாக நீக்கிட்டு பசுத்தாவை அனுப்பி மனுஷன் ரசித்துக்கொள்கிறாரு அப்போது ஏ சுஷ் ஜீவன் பரிபூர்ணா நீ உலகத்துக்கு ஒளி பூமி கூப்பு நான் நன்மத்தை மாதிரியே தக்கதே இருந்துட்டு இருக்கேன் படிப்பு இருக்கு பஸ் காருக்கு பகலா எல்லாமே இருக்குது ஆனால் அம்மா வைத்து ஆதாம் வழியாக போய் நன்மத்தை மாதிரியே தக்கவன் இருக்கிறேன் அதை போய் தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதும் பிசாசு கிட்டே தான் இருக்கும் பிசுவாசி நியாயத்திற்கு சாபம் பாவம் மன தோத்திர பாதாளம் திருடம் திருடமும் கொல்லவும் வேறு உண்டு நானும் ராணுவிகளுக்கு ஜீவன் உண்டாகும் அது பரிபூர்ணப்படவும் வந்து என்றாரு ஆனால் ஜீவ வா அதுக்கு என்னுடைய செய்தியை கேட்கணும் ஃபேஸ்புக்கில் போ துளைசிலாம் தாமஸுன்னு சர்ச் பண்ணு யூடியூப்பில் போ ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணு இவ்வளோ சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர்னு சேனலுக்கு நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போயிச்சேர்க்கிறேன் உங்கள் நண்பர்கள் உறவு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணு ஏராளமான செய்திகளை கொடுத்துருக்குறேன் அருமையான செய்திகள் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துவது அது கிறிஸ்து நன்மை வர தேவி நீதி உயிர் மாணவர் அதை பிதாகுமார் பசு உன் பேரில் ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுவாங்க உடனே உலகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுறான் அசுத்தாவி ஓடுது பசு தாவி வருது தேவதாக பணிவிட செய்கிறாங்க இல்லை நான் குள்ளே தான் இருப்பேன் சுயநீதி அநீதி கண்கல் நிச்சயமாகவும் ஜீவனத்திற்கு பண்ணுமே அதை தேவனுக்கு உலகத்தை காட்டியிருந்தா இருப்பேன்னா விசாசின் நியாயத்திற்கு அது பாவத்தின் சம்பளம் மரணம் முடிவு பாதாளம் பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுவார் ஆனால் எது லாபம் உலகத்தின் அதிபதி பாதாளத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுறதா லாபம் அதுக்கு ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை வருத்தப்பட்டு பாரசமக்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் நானே ஜீவ அப்பம் என் அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள் திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்வார் பயப்படாத கலங்காதது உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்படணுமா ஜீவஸ் ஜீவ ரத்தத்தை பூச்சி நண்பத்தை மாறியத்தக்க கனி பிடிச்சிருக்கேன் ஜீவ விஷத்தி கனிப்பிடிச்சி ஏன் சொன்னா நானே படியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கேன் என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார் ஓவியானும் ஜீவ சீவராக இருக்கிறார் ஜீவ சஞ்சாரியாக மாறி நண்பத்தையும் அறியத்தக்க சஞ்சாரியாக இருக்காத நண்பத்தையும் மறியத்தக்கவி நண்பத்தையும் மறியத்தக்க ஆத்மா நண்பத்தையும் மரியத்தக்க சரிய நண்பத்தை மறியத்தக்க குடும்பம் நண்பத்தை மறியத்தக்க வியாபாரம் நண்பத்தை மறியத்தக்க வாழ்க்கை நண்பத்தை மரிய சாபம் எல்லாம் இன்னுக்கு பூமியை சவிக்கப்பட்டிருக்கோம் நண்பத்தையும் சாகி முள்ளும் குறுக்கும் தான் முளைப்பீக்கம் அப்போ ஜீவஸ்வரம் ஜீவ ஆற்று ஜீவ லட்சி ஜீவ லைப்பு ஜோயலை லைப்பு ஜோய குடும்பம் ஜோயோ உலகம் ஜோயோ வாழும் ஜோயோ ஊரு ஜோய வாழ்க்கை ஜீவம் எல்லாம் கிறிஸ்து ஒரு கிறிஸ்து இருந்தால் புது புதுசுச்சியாக இருக்கும் எல்லாம் ஓஞ்சு போயிடுச்சு அவர் தேவி நீதி பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு அந்த தேவனுக்கு தனக்கு அவதாவது முழு உலகத்துக்கு செலுத்து இடைவிடாம செலுத்து எக்காலத்துக்கு செலுத்து சொந்த போகாமல் செலுத்து அவர் தழுமுகலால் சுகமான ஆய் கிறிஸ்துக்குள்ள எல்லாமே பரிகாரம் இருக்குது பாவத்துல இருந்து பாவத்துக்கு தேவ நீதி மரணத்துக்கு ராஜ்யம் தரித்திர ஐஸ்வர்யம் சாபத்துக்கு பிறகு இயேசு வாக்குத்தாசம் எல்லாம் தேவி நீதித்து ஊழித்தது ஜீவ விருச்சத்துக்கு புஷியா ஜீவ சுவாச ஜீவாசீவத்துக்கு தான் தோட்டத்தில் பிசுவா சுவார்த்தை கேட்டு நன்மைத்தையும் மரியாதை கேள்வி சாகவே சாகாய் அதான் நியாயத்தீர்ப்பு அந்த நியாய வெளியில் ஆகி இயேசு உனக்காக செலவில்லை பிதாவே இவருக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவனை விட்டார் ஜீவ சத கொடுத்தார் அதை தேவி நீதி பேர் சொல்லி பிதா மார் இப்ப சாதம் முழு கொடுக்கிறது பிசாசின் தலையை நசுக்கி பாதாளத்திலிருந்து சாபத்திலிருந்து தர்த்தத்திலிருந்து மரத்திலிருந்து எல்லாத்தையும் வெளியிலாக்கி கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார் இனி நான் இல்ல ஏசுவே எனக்கு பவுல் சொல்றாரு செயிண்ட் பவுலாக மாறிட்டார் பாவிகளிலும் பிரதான பாவியாக இருந்து கொலகார பவுல் ரவுடி பவுலா இருந்தவன் சவுல் பவுலா கிறிஸ்துவ இனி நானே இல்லை கிறிஸ்து எனக்கு அந்த கிறிஸ்து ஜீவனாக இருக்கிறாங்க அந்த ஜீவ மாச கதாத்திர போமானப்பட்டெலாம் போய் பிரஜா கிறிஸ்து கிறிஸ்துக்குள் கொண்டு வரார் அவர் தான் சொல்றாரு கிறிசுக்குள் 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 ஆதாம் கிறிசுக்குள்ளே பேசுவார் ஆதாம்குள் ஆதாம் ஆதாம்குள் ஆதாமி சந்தை மரணம் கிறிஸ்து சந்தையோ ஜீவன் கிறிசு தேவி நீர் உயிர் பரவராஜ்யமாக இருக்கிறாரு அதை பிதாகுமார் பசுத்தாய் செலுத்து ஆதாமுலேருந்து முழு உலகம் செலுத்து வாய்நாளெல்லாம் செலுத்து விடை விடாமல் செலுத்து ஏக்காள் செலுத்து பாபத்திலிருந்து மன்னதற்கு நியாயத்திருப்பு தேவி இருந்து உயிர் வெள்ளி ஒண்ணை சந்திக்கும் வாய்நாளெலாம் கிறிஸ்து குழு நாடே திராட்சை செடி நீ கூடி ஒருவியிலும் வார்த்தை நிலைத்திர தான் அவன் மிகுந்த கணிகளை கூட கனி ஆசிர்வாதக்கணி கனி சமாதான கனி சந்தோஷக்கணி பரலோக கனி எல்லாம் கனி தான் ஆசிர்வாத கனி நான் ஏதாச்சும் செடி நீங்கள் ஒரு ஒருவன் வணியிலும் வார்த்தை நிலைத்திருங்க ஜீவ மார்க்கத்தில் நிலைத்திருங்க அதுக்கு என்னுடைய செய்தியை கேளுங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இது நிமிஷத்து நிச்சயமாக நீங்கள் ஆசைவதி கத்துறவங்க வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார் கட்சர் உங்களை பாராளு கட்சருக்கு மகிமை உண்டாகட்டும் அறிவான நாளிலே ஒரு வெளியேற்பட்ட செய்தி அந்த சிஎம்சி மருத்துவமனையில் வந்து கொடுக்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை ஏற்ற உள்ள இலவசமாக கிருபை கிறிஸ்துவேஸ் உள்ள மீட்பை கொண்டு நீதி என்ன நீதி தேவி நீதி அதுக்கு ஆதாமுக்குள்ள பிறந்த சுயநீதி அநீதி நன்மை தேவை நன்மார்க்கு துர்மார்கே பிசாசின் நியாயத்திற்கும் எந்த நாட்டில் எந்த இருந்தாலும் சரி ஆதாமுக்குள் பிறந்த நீ குழு அவர் தேவி நீதி உயிர்த்தேர்தல் மாறுக்கிறார் பிசாசு சுயநீதி அநீதி அதனுடைய விளைவும் மரணம் பாவமும் மரணமும் இயேசு தேவி நீதி உயிர்த்திரல் மாறுக்கிறார் அதை நிகர்த்த நிக்கிறார் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உளுக்கு வாய்நாளாக கொடுக்க இப்போ இதே இந்த உலகத்தின் அதிபதி நியாயத்திற்கப்படுகிறார் இப்போ இதே இந்த உலகத்தை புறம்பே தள்ளப்படுகிறான் என்ற வேதவசம் வாழ்க்கையில நிறைவேறும் இது நெகட்டிவ்ல நடந்துக்குது ஏதேன் தோட்டத்தில் தேவடைய வார்த்தையை மீறி பிசுவாச வார்த்தை நன்னத்தையும் கனி பிடிச்சிக்கணும் இப்போ இதே பரலோகத்தின் அதிபதி உன்னை விட்டு புறம்பே தள்ளிட்டா ஏவாள் பாதாளத்தின் அதிபதி அன்னியிலேருந்து இன்னைக்கு திரு கோட்டை ஐக்கியமாக வைக்கிறது வாழ்க்கை போடலாம் முடிவு பாதாளங்கிறது இப்போ ஏசு வந்து ஜீவ விச்சத்துக்கு கனி கொடுத்து அந்த ஜீபில் தேவ நீத்த கொடுத்து ஊன்பே சொல்லி பிதாகுமார் ஆதாவது முழு வலுத்து கொடுத்து பாவம் மருந்து படியிலாகி ஏ யோவான் பன்னெண்டு முப்பத்தி படி இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்திற்கு உண்டாகிறது இப்பொழுதே இந்த உலகத்தின் அதுவே புறம்பே தள்ளப்படுகிறான் என்ற வசதிப்படி கல்வாறு சிலுவை மறும் அடக்கம் பண்ணப்படுது உயிர் இல்லை உனக்காக ஜீவசரேசு வாத்த ஊம்பே சொல்லி பிதாகுமார் ஆதாவது முழு வலுத்து பாவத்தின் தமிழ் மருந்துபடியில் ஆகி தேவனியின் உயிர் இல்லை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார் கிறிஸ்துள்ளேயர் கணிந்து கொண்டாலும் புத்திசோன விலகி சாதம் வந்து முழு உலகம் வாய்னாலாம் கூட இடைவிட அவங்க சோதமாக உலகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுவான் போறதுலாம் உலகத்துக்குள்ளே பூமிக்கு உப்பாய் இருப்பாய் ஏசு மத்திய மாட்டுவார் எங்கும் சுற்றி திருந்தார் விசுவாசின் பாலங்கள் அகப்பட்ட யாரும் வெளியில் உலகத்திலே புறம்பே தள்ள திபுரவாதக்காரன் பெரும்பாடு நானே நல்லமைப்பை நல்ல ஜனங்களுக்காக ஜீவ சொர் ஜீவ ரத்தையே கொடுக்குறான் தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு வந்து உடனே ரெண்டாயிரம் பிசாசு புறம்பே தள்ளி அசுத்தாய் தோற்றி பசுத்தாய் தெரிந்து புத்தி ஆகி வஸ்து தக்க பொழுதுனாக்க திமுருவாதக்காரன் லேகன் பிசாசும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது அவனிய நல்ல மேற்ப நல்ல மேய்ப்பை ஜனங்களுக்காக ஜீவ சொீவ ரத்தே கொடுக்கிறாரு பாருங்க அதாங்க ஊழியா நன்மைத்தையை கனி பிசாசி நியாயத்திற்பல் கடற்கிறான் ஜனங்க படிச்சவங்க படிக்க அரசியல் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வடாபுரத்தில் முழுபடுத்தி எல்லாரும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்றவுளாகி இலவச கிறிஸ்துவில் மீட்பே கொண்டு நீதிமன்றம் அந்த கிருஷ்ண ஜீவ் அவர் தேவ நீதி பர்லோகராஜ் அவனை வழியும் சத்திய ஜீவனமாக இருக்கிறார் அந்த ஜீவனில் தேவை நீதி சாப்பிடு உயிர் தெரியல இருக்குது அந்த பிதாகுமார் ஆதம் வந்து முழுக்கும் பிள்ளை பேர் சொல்லு பிஷு பிள்ளைகளுக்கு பிஷுவாசி உலகத்தில் புறம்பே தள்ளப்படுவான் பசுத்தாய் தேவதூர்கள்லாம் வாய்நாளாம் கிறிஸ்டுவே வெளியும் பிள்ளைய குடும்பத்தை பட்டணத்துல தேசத்தை சபை விசுவாசிங்களை ஏரியாவில் இருக்க ஜனங்களே எந்த நாட்டுக்கு போ எந்த தேசத்துக்கோ நீ உலகத்துக்கே வெளியினார் பூமிக்கே ஊப்பினார் உண்மை சத்தியம் ஏசு நானே வழியும் சத்தியும் ஜீவனமாயிட்டேன் திருசுவை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்தி இடைவிடாமல் வெளிப்படுத்தி எக்காலத்தை வெளிப்படுத்தி சோத்து போகாமல் வெளிப்படுத்தி வாய்நாள்லாம் வெளிப்படுத்தி பேச வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார் கசர் உங்கள் ஆஸ்வதிப்பார் ஆக ஆறு பச்சது விதாவே இந்த அறிவான நாதிகள் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கும் நஞ்சு செலுத்துகிறோம் பயப்படாதே கலங்காதே திகையாதே இனி நான் அல்ல இயேசுவே எனக்குழைத்திருக்கிறேன் கிறிஸ்வை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்க இடைவிடாமல் வெளிப்படுத்து எக்காலத்துக்கு வெளிப்படுத்துங்க சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க ஓய்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க எக்காலத்தை வெளிப்படுத்துங்க சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க இடைவிடாமல் எக்காலத்து என் நேரத்தில் ஏ சுஷு ஜீவன் பரிமூர் ஜீவன் பிதாகுமார் பசுத்தான் ஆதான் முழு உலகத்தை வெளிப்படுத்த ஓ மனத்துக்கு டூ மரணத்துக்கு நியாயத்துக்கு கூட பசு தவிர தேவதெல்லாம் வெளிப்பட பசுத்தாவி எங்கேயோ அங்கேயோ விடுதலை உண்டாகும் இயேசு ஜீவன் பரிபூர்ஜீவன் உண்டாக சகல ஆதாம்க்கு எந்த கிறிஸ்டிய ஸ்கூல் பெற்றுக்கொள்ள இயேசு சத்து சகல பாவங்கள சுத்திக்கல இயேசு ஜீவ இயேசு சரீவரேசுட வாக்கு தத்துக்கலை குமார் பசு ஆதாம் வந்து முழு விழுத்து வாய்நாளாக இடையில ஏற்காடு சோந்துவா பாவம் பண்ணுவோம் தேவதாக பண்ணிவிடு வாய்நாளாக கிறிஸ்டிய ஸ்கூல் நிலையத்தை செய்தி கேட்கற ஒரு பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெயிக்கிறாங்க ஒரு மாபெரும் இய்பனை கொண்டு வரும்படி நின்றோம் பெரிய காரியங்களை செய்யும் பயப்படாத கலங்காத தின போகம்போ பெரிய போகும்போது மோசமான போகும் ஆதாம் பிறந்த பிறந்து விட்டாய் நன்மை தீ மரியத்தக்க ஷாகவே ஷாக கிடைக்கிறேன் விஷாசு உரிமையாக வந்து தர்றான் சமாதானம் சந்தோஷம் சுகம் பெலன் ஜீவன் ஐஸ்வர்யம் வீடு மனதை எல்லாத்தையும் திடீர்றான் கொண்டு வாங்கிக்கிறான் அவனோவிக்கிறதுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூணப்படும் வந்தேன் சொல்லியிருக்கிறார் கிறிஸ்துக்குள்ளவா அதுக்கு என் செய்தி கேது ஃபேஸ்புக்கில் போ துளைசிலாம் தாமஸும் சர்ச் பண்ணு யூடியூப்ல ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணு ஒரு சேனல் எஃப்ஜி சி வெள்ளூர் ஒரு சேனல் சேனல் துளசலாம் தாமசு இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணு உலகத்தில் எங்குமே கேள்வி விலை ஏற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள் உள்ள பிள்ளைகளுக்குலாம் ஷேர் பண்ணு குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணு மீடியா இந்த செய்தியை ஷேர் பண்ணு இதை நிச்சயமாக நீ ஆஸ்வதிக்கப்படும் உங்கள் உங்க உங்கள் நண்பர்கள் உள்ள பிள்ளைகளுக்குலாம் ஷேர் பண்ணு கருத்து வாழ்க்கையில் பெரிய காரணம் பயப்படாத கலங்காரத்தையும் இனி நான் இல்லை கிறிஸ்துவ தேவநீதி பர்வோக் ராஜ்யமாக இருக்கிறார் அந்த ஊன் பேசி குடும்பத்தார் பேசி போகிறத ஏ சுஜியும் தேவந்த உலகத்தின் அது பிசுவாசம் சுவாசம் புறம்பே தள்ளி பசு தேவத்துக்கெல்லாம் பணி செய்ய காப்பாற்று ஜனங்களை வாய் நாளாக கிறிஸ்துகளை அவரே துராட்சி செடி நீக்கோடி ஒரு மணி மிகுந்த கணிகளுக்கு ஆசுவாதம் ஐசூர் பர்வ கணிக்கு உலகத்தை என்ஜாய் பண்ணி நல்லா ஆசுவாதமாக இருக்கும் பர்வகுறாய் சுதந்திரிக்க என் சத்தியத்துக்காக ஒரு மணி பயன்படுத்தப்படி ஜெயிக்கிறான் ஒரு மோபெரி இழப்பிலே கொண்டு வரும்படி ஜிக்கும் பெரிய காரியங்களை செய்வாங்க பயன் எடுத்து உலகம் மீது எட்நூத்தி பதினாறுக்கு அதிகமானது ஜனக்கு ஆதாரம் கூட பிறகு நன்னை தேவன் தான் நோவா காலத்து அப்படியே மனுஷன் சோதனம் அப்படியே நடக்குது பாவம் சாபம் மனதை அசுத்தாவை கிளியை செய்து பாவத்தின் சம்பளம் மனத்தை தேவனை தனக்கு கொடுத்து பிசாசு ராஜ்யமாக இருக்குது ஏசு ஜீவன் பரிவரில் தேவனிட்டு ஆதாம் இருக்கு இடைவிட் பசுத்தாவது உலகம் எல்லாம் கிராமத்து ஒரு ஒரு வலையிலேயே கட்ட வைக்கப்பட்ட பசுத்தான் பணிவிடு செய்ய ஒரு உண்டாக இந்த சத்தியத்தை பயன்படுத்த நன்றி சொத்துக்கிட்டிருக்காங்க ஒரு பெரிய இய்பிலை கொண்டு வரும்படிக்கும் பெரிய காரியங்கள் செய்யும் நாமத்தில் இலவச்சம் ஏற்கனவே எங்கள் ஜீவனில் நல்லபிதாவது ஓ என் ஆத்மாவே கத்திரை சோத்ரி என் முழுத் ராமத்தை சோத்ரி என் ஆத்மாவே கத்திரை சோத்ரி அவர் செய்த சகல உபகாரியமும் வருவாரு கத்தரிக்கை மகிமை உண்டாவதாக என்னுடைய பெயர் பாசனார் ராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோல் வரும் பகுதியிலே எங்கள் சபை நடக்குது ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து பேஸ்புக்கில் போங்க துளைசலாம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள் யூடியூபில் போங்க ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணுங்கள் உங்கள் சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர் உங்கள் சேனல் அந்த சேனலெலாம் சப்ஸ்கிரீஸ் பண்ணிக் கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களோட பிள்ளைகளுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இதை நிமித்தி நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்க விடுங்கள் உங்களை கற்றுறவங்களை ஆஸ்வதிப்பாராக இந்த செய்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிஎம்சி மருத்துவமனை அவடுக்கப்பட்டது கத்துறவுங்களை ஆஸ்வதிப்பார் இந்த செய்தியில் கத்துறங்களும் பேசியிருக்கிறார் கத்திரிகை கனம் பண்ணுங்கள் கத்திரை கனமனு விருமானால் கத்திரிக்கை காணிக்கை செலுத்துங்கள் கத்திரிக்கை காணிக்கை செலுத்த விரும்பி இருந்தால் இந்த செய்தியில் கற்று உங்களோடு கூட பேச்சு இருக்கிறார் நிச்சயம் இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டுள்ளால் கத்திரை கனமனு கத்திரிக்க காணிக்கை செலுத்துங்கள் கத்திரிக்க காணிக்கை செலுத்துங்கள் என்று கூகுள் பே நம்பர் செவன் டபுள் த்ரீ நைன் ஃபைவ் எயிட் டபுள் சிக்ஸ் ஃபோர் எயிட் காட் பிளஸ்யூ கற்று உங்களை ஆஸ்வதிப்பா இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேக்குங்க உங்கள் நண்பர் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க செய்தி கேட்க உங்களால் ஊழிய செய்யாமல் இருக்க முடியாது என்னுடைய எல்லா செய்தியில் கேளுங்க கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ணணும்னு என்னுடைய எல்லா செய்தியில் கேளுங்க கத்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தில் பற்றத்தில் தேசத்தை உள்ள மாபெரிய ஏப்பிளை கொண்டு வரும் அச்சீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறேன் ஏறோவ்வளோ செய்திகளை கொடுத்துருக்குறேன் எங்குமே கேட்டீங்க வெளியேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கை எதிர்கால பிரகாசமாக இருக்கணும்னா என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் உங்கள் நண்பர் உள்ள பிள்ளைகளுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள்